Hi friends, time and ஒர்க்கில் அடுத்த மாடல் பார்ப்போம். ஏ மற்றும் பி அப்படின்றத நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துப்போம். இங்கே வந்து ஏ பி சி மூணு பேர் வேலை செஞ்சால் எப்படின்றத பார்ப்போம். ஒரு வேலையை ஏ மற்றும் பி பன்னெண்டு நாள், பி மற்றும் சி பதினைந்து நாள், ஏ மற்றும் சி இருபது நாட்களிலும் முடிப்பர் எனில் ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஒரு வேலையை செய்ய முடிக்க ஆகும் காலம் என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏவும் பியும் சேர்ந்து பன்னெண்டு நாளும், பியும் சியும் சேர்ந்து பதினஞ்சு நாளும், ஏவும் சியும் சேர்ந்து ப இருபது நாள்லேயும் ஒரு வேலையை முடிப்பாங்களாம். அப்போ ரெண் எல்லோரும் தனித்தனியாக வேலை செஞ்சால் எத்தனை நாளில் ஒவ்வொருத்தவங்களும் முடிப்பாங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. இதுவும் சேம் அதே மெத்தட் தான். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ ப்ளஸ் பி, ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை செய்ய பன்னெண்டு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பி ப்ளஸ் சி சேர்ந்து பதினஞ்சு நாள், ஏ ப்ளஸ் சி சேர்ந்தா இருபது நாள். அப்போ மூணு பேர், இவங்க ரெண்டு பேர் செஞ்சால் ப சேர்ந்தா பன்னெண்டு, இவங்க ரெண்டு பேர் பதினஞ்சு, இவங்க ரெண்டு பேரும் இருபது. ஒரு வேலையை சேர்ந்து செஞ்சால் இத்தனை நாளில் முடிப்பாங்க. சேம் எல்சிஎம் எடுங்க, போட்டு பாருங்கள், அறுபது தான் வரும். போட்டு பார்த்துக்கோங்க. எல்சிஎம் எடுக்க தெரியும்ல, பன்னெண்டு பதினஞ்சு இருபது போட்டு இதை கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அதான் எல்சிஎம் போட்டுருங்க. அப்போ மொத்தம் அறுபது பங்கு வேலை ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா பன்னெண்டு நாளில் முடிக்கிறாங்களா? அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பங்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அறுபதை பன்னெண்டால் டிவைட் பண்ணணும். பண்ணிங்கன்னா அஞ்சு. அறுபதை பதினஞ்சால் டிவைட் பண்ணணும், நாலு. அறுபதை இருபதால் டிவைட் பண்ணணும், மூணு. அப்போ ஒரு நாளைக்கு ஏவும் பியும் சேர்ந்து அஞ்சு வேலை, பியும் சியும் சேர்ந்து நாலு பங்கு வேலை, ஏவும் சியும் சேர்ந்து மூணு பங்கு வேலை செஞ்சு முடிக்கிறாங்க. அப்போ மொத்தமாக எத்தனை வேலை செஞ்சுருப்பாங்க? அஞ்சு, ஒம்பது, பத்து, பன்னெண்டு வேலை செய்கிறாங்க. அவ்வளோதான். எல்சிஎம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? இதுக்கப்புறம் தான் சம்முக்கு வரணும். என்ன கேட்டிருக்காங்க? ஏ தனியாக கேட்டிருக்காங்க. அப்போ இதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரே ஒரு இதுதான், இதெல்லாம் ஆட் பண்ணிப்போம். A plus B plus B plus C plus A plus C, A plus B, B plus C, A plus C equal to, இதை விட்டுருங்க, நம்ம அதை ஒரு நாளைக்குன்னு கண்டுபிடிச்சோம்ல அதை கூட்டிக்கோங்க. அதான் ஆல்ரெடி கூட்டி வச்சுருக்கோம்ல, அஞ்சு ப்ளஸ் நாலு ப்ளஸ் மூணு பன்னெண்டு. ஓகேவா? இதில் ரெண்டு ஏ இருக்கா, ரெண்டு பி இருக்குது, ரெண்டு சி இருக்குது. அப்போ ரெண்டு ஏ ப்ளஸ் ரெண்டு பி ப்ளஸ் ரெண்டு சி ஈக்குவல் டு பன்னெண்டு. டூவை காமனாக எடுப்போமா? காமனாக எடுத்தால் என்ன வரும்? A plus B plus C equal to பன்னெண்டு. ம் இங்கே அழைச்சிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்கப்பா. இந்த இடத்துல அப்போ two into A plus B plus C equal to பன்னெண்டா? டூ இந்த சைடு போகும்போது என்னாகும்? மல்டிபிள் இருக்குது, இந்த சைடு போகும்போது டிவிஷனில் மாறும். A plus B plus C equal to பன்னெண்டு பை ரெண்டு ஈக்குவல் டு ஆறு. ஒரு ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ A plus B plus C is equal to ஆறு. ஓகேப்பா. A plus B plus C equal to ஆறுன்னு வந்துக்குச்சா? இது வந்து என்னன்னா ஒரு நாளைக்கு A plus B plus C சேர்ந்து செய்கிற வேலை ஆறு பங்கு வேலை ஒரு நாளைக்கு செய்கிறாங்கன்றதை நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். இவங்க கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? தனித்தனியே தானே கேட்டிருக்காங்க. இதில் ஜஸ்ட் ஒரு சப்ஸ்டியூஷன் போடுவோம். இது வந்து ஒரு நாளைக்கான வேலையோட பங்கு தான்ப்பா இது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதை தான் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கணும். இது ஏன்னா இதுதானே நம்ம ஒரு நாளைக்கான பங்குன்னு தானே கண்டுபிடிச்சி வச்சுருப்போம். அதனால் இதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. ஏ ப்ளஸ் பி அப்படின்ற இடத்துல ஏ ப்ளஸ் பிக்கு நேராக என்ன இருக்குது? அஞ்சு. அதை நான் சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் சி ஈக்குவல் டு ஆறு. அப்போ சி is equal to அஞ்சு இந்த சைடு போனப்போ இங்கே அடிஷனில் இருக்குது. அப்போ இது இந்த சைடு போகிறப்ப சப்ராக்ஷனில் போகும். Six minus five is equal to ஒன்று. அப்போ சி is equal to ஒன்றுன்னு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அப்போ சி ஒரு நாளைக்கு ஒரு பங்கு வேலை செய்கிறாங்கன்றது அர்த்தம். ம் ஏன்னா ஒரு நாளைக்கான பங்கு தானே நான் இங்கே எடுத்து போடுறேன். அப்போ சி வந்து ஒரு நாளைக்கு ஒரு பங்கு வேலை செஞ்சுருக்காங்க. ஓகேப்பா. A plus C is equal to மூணு. ம் மூணு எடுத்துக்கிறேன். சிக்கு பதிலாக ஒன்று கண்டுபிடிச்சேன்னா அப்போ இங்கே ஒன்று போட்டுக்கிறேன். ஏ ப்ளஸ் ஒன்று is equal to மூணு. ஒன்று இந்த சைடு போகும்போது ஏ is equal to ஒன்று ப்ளஸில் இருக்கும்போது இங்கே மைனஸில் போகுமா? அப்போ மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு. ஏ is equal to ரெண்டுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ இதை கொண்டு போய் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? A plus B equal to அஞ்சு. அப்போ ஏவுக்கு பதிலாக நான் ரெண்டு போட்டேன்னா ரெண்டு ப்ளஸ் பி ஈக்குவல் டு அஞ்சு. பி is equal to ரெண்டு இந்த சைடு போகும்போது மைனஸில் போகும். பி is equal to அஞ்சு மைனஸ் ரெண்டு மூணு. அப்போ ஏ ஒரு நாளைக்கு செஞ்ச வேலையோட பங்கு, பி ஒரு நாளைக்கு வே செஞ்ச வேலையோட பங்கு, சி ஒரு நாளைக்கு செஞ்ச வேலையோட பங்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ ஒரு நாளோட பங்கு தான் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். மொத்த வேலையும் செய்ய எத்தனை நாள்னு நம்ம கண்டுபிடிக்கணும். Very simple. மொத்த பங்கு என்ன? அறுபதா? போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இது வந்து மொத்த பங்கு, இந்த ஒரு வேலையோட மொத்த பங்கு சொல்லியிருக்கேன். ஒரு நாளைக்கு அஞ்சு பங்கு, ஒரு நாளைக்கு நாலு பங்குன்னு பிரித்து பிரித்து தான் அவங்க செய்கிறாங்க. அப்போ மொத்த பங்கு அறுபது. சி ஒரு நாளைக்கு ஒரு பங்கு வேலை செஞ்சால் அறுபது பங்கு வேலை செய்ய எத்தனை நாள் ஆகும்? அறுபது நாள் ஆகுமா? ம் புரியுதாப்பா? ம் அடுத்து ஏ வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பங்கு வேலை செய்கிறாங்க. அப்போ அறுபது பங்கு வேலையை செய்ய எத்தனை நாள் ஆகும்? முப்பது நாள் ஆகுமா?
பி ஒரு நாளைக்கு மூணு பங்கு வேலை செய்கிறாங்க. அப்போ அறுபது பங்கு வேலையை செய்ய எத்தனை நாள் ஆகும்? இருபது நாள் ஆகுமா? அவ்வளோதான். தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டோம். ஏ ஒரு வேலையை செய்ய முப்பது நாள் ஆகும், பி ஒரு வேலையை செய்ய இருபது நாள் ஆகும், சி ஒரு வேலையை செய்ய அறுபது நாள் ஆகும். இது புரியுதாப்பா? புரியலைன்னா என்னன்னு கேளுங்க, இன்னொரு வீடியோவில் தெளிவாக நான் சொல்லித்தரேன். இதுவே ஈஸி தான். இதெல்லாம் சின்ன ஸ்கூல் பிள்ளைங்க போடுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த எல்சிஎம் கண்டுபிடிச்சிக்கோங்க. A plus B, B plus C, A plus C கண்டுபிடிச்சிக்கோங்க. எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு ஒரு நாளைக்கு செய்ய வேண்டிய பங்கு எடுத்துக்கோங்க. இது மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா two A plus two B plus two சின்னு வரும். ஈக்குவல் டு அஞ்சு ப்ளஸ் நாலு ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு பன்னெண்டு. ரெண்டை காமனாக எடுத்து டிவைட் பண்ணால் நம்மளுக்கு ஆறுன்ற வேல்யூ கிடைக்கும். இது என்ன வேல்யூனா, ஒரு நாளைக்கு A plus B plus C அவங்க மூணு பேரும் செஞ்ச ஒரு நாளைக்கான வேலையோட பங்கு ஆறு பங்கு வேலை செஞ்சுருக்காங்க. இதுலேருந்து நம்ம தனித்தனியாக கண்டுபிடிக்கணும்னா இதில் வந்து ஏ ப்ளஸ் பியோட வேல்யூவை நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ அஞ்சு, ஒரு நாளைக்கான பங்கை தான் நான் எடுக்கணும். அஞ்சு அஞ்சு இந்த சைடு கொண்டு போகிறப்ப மைனஸில் போகும். அப்போ ஒன்று. சி ஒரு நாளைக்கு ஒரு பங்கு வேலையை செய்யுது. சி is equal to ஒன்றுன்னு இந்த இடத்துல நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அப்போ ஒன்று வந்து இந்த சைடு போகும்போது ரெண்டாகுது, மைனஸில் போகும். மைனஸ் பண்ணோம்னா ரெண்டு. அப்போ ஏவோட ஒரு நாள் வேலை ரெண்டு. ஏ கண்டுபிடிச்சிட்டேன், சி கண்டுபிடிச்சிட்டேன், பி மட்டும் தான் கண்டுபிடிக்கணும். இந்த ஃபார்முலாவில் ஏவுக்கான வேல்யூவை நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன் அப்படின்றப்ப எனக்கு பி is equal to மூணுன்னு கிடைக்கிது. அப்போ ஏபிசியோட ஒரு நாள் வேலைக்கான பங்கை தான் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ம் அப்போ எனக்கு அறுபது பங்கு வேலையும் செய்ய எத்தனை நாள் ஆகும்னு கண்டுபிடிக்கணும். அப்போ வெரி சிம்பிள். நம்ம மொத்த பங்கு என்ன? அறுபது. அப்போ சி ஒரு நாளைக்கு ஒரு பங்கு வேலையை செஞ்சாங்கன்னா அ அறுபது பங்கு வேலையை செய்ய மொத்தம் அறுபது நாள் ஆகும். சிம்பிளி டிவைடட் பை ஒன்று, அறுபது நாள் ஆயிருக்கு. அடுத்து ஏ ஒரு நாளைக்கு ரெண்டு பங்கு வேலை செஞ்சாங்கன்னா அறுபது பங்கு வேலையை செய்ய ரெண்டால் டிவைட் பண்ணணும், முப்பது நாள் ஆகும். பி ஒரு நாளைக்கு மூணு பங்கு வேலையை செஞ்சாங்கன்னா அறுபது பங்கு வேலையை செய்ய இருபது நாள் ஆகும். ம் ஓகேவாப்பா? இதில் இன்னொன்று என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏ வந்து சி எடுத்துக்கோங்க. சி வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் செய்கிறாரு, கம்மியான வேலை செய்கிறாரு. அப்போ அந்த வேலையை முடிக்க நிறையா நாள் ஆகும். அதுவே பிஏ பாருங்கள், ஒரு நாளைக்கு மூணு வேலை செய்கிறாரு. இவரை விட இவர் ரெண்டு பங்கு வேலை அதிகமாக செய்கிறாரு. அப்போ ஒரு வேலையவே ஒருத்தர் ஸ்லோவாக செய்யும் போது நிறையா நாளும், ஒருத்தர் ஸ்பீடாக செய்யும் போது கம்மி நாளும் வரும். இதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ஆன்சர் கரெக்டாக என்னன்றதை செக் பண்ணிக்கலாம். புரியுதாப்பா? ஒரு மாடல் சம்மு தரேன், போடுங்க. புரியலைன்னா அந்த சம்முக்கான ஆன்சரை நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த சம் பாருங்கள். ஏ ப்ளஸ் பி வந்து பன்னெண்டு பதினெட்டு வேலையை செய்து, பி ப்ளஸ் சி இருபத்தி நாலு வேலையை செய்து, சி ப்ளஸ் ஏ முப்பத்தாறு வேலையை செய்து. அப்போ ஏ பி சி தனித்தனியாக எத்தனை நாளைக்கு வேலை செய்வாங்கன்றதை கண்டுபிடிங்க. ரொம்ப சிம்பிள் தான். கண்டுபிடிச்சி ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன ஆன்சர்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூப்பா.